Tamil Nadu teacher eligibility test TET பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் ஆறு புரட்சிக்கவி பாரதிதாசன் அவர்கள் எழுதியது. ஒன்று, மக்களாட்சியின் அடிப்படை கூறுகள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இரண்டு, மக்களாட்சி சிந்தனைகளை பரப்பியதில் டேஸ் பெரும்பங்கு உண்டு. இலக்கியத்திற்கு. மூன்று, உயிர் எமக்கு வெள்ளமன்று என கூறியவர். புரட்சிக்கவி. இதில் வந்து அந்த கதையில் யார் சொன்னாங்க அப்படின்னா இளவரசி அமுதவல்லி. இதில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கதையில் வரவங்க. உதாரன் இவர் தான் வந்து அந்த கதையினுடைய ஹீரோ. நான்கு, சாதல் எனில் இருவருமே சாதல் வேண்டும். இதில் இருவர் என்பது டேஸ் குறித்தது. இருவர் அப்படின்றது அமுதவல்லியும் உதாரன் ரெண்டு பேரும். ஐந்து, உலகம் என்னும் பொருள் தரும் சொல். இதில் உலகம் அப்படின்னா படி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆறு, தமிழ் அறிந்த தாழ்வேந்தன் என்னை அழைத்தான், தமிழ் கவி என்றனை அவளும் காதலித்தாள். இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த புரட்சி கவி அப்படின்ற இந்த நூல் தான். ஏழு, பாரதிதாசன் புரட்சி கவி காவியத்தை எதனை தழுவி எழுதினார்? ஸோ வடமொழியில் வில்கனியம் அப்படின்றது அந்த கதையை தழுவி பாரதிதாசன் எழுதியது தான் இந்த புரட்சி கவி அப்படின்ற தமிழில் எழுதியிருக்காரு. எட்டு, எப்பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம். ஒன்பது, பாரதிதாசன் நடத்திய இலக்கிய இதழின் பெயர். குயில். அவர் நடத்திய அந்த இலக்கிய இதழ் வந்து குயில். பத்து, சாகித்ய அகாதமி விருது பெற்ற பாரதிதாசனின் நாடகம் பிசிராந்தியார். கீழ்கண்டூரில் எது பாரதிதாசன் எழுதிய நாடகம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பிசிராந்தியார். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூலும் இந்த பிசிராந்தியார் தான். பதினொன்று, புதுவை அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் டேஸ் என தொடங்கும். புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்ற அந்த வாழ்த்து பாடல், அது தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாரதிதாசன் அவர்கள் எழுதியது. அதுதான் புதுச்சேரியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல். தமிழ்நாட்டில் நீராரும் கடலுடுத்த அது வந்து மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதியது. பன்னெண்டு, வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எழுதப்பட்டது.
புரட்சிக்கவி. இதில் இருக்கக்கூடிய அந்த இலக்கண குறிப்பு மட்டும் சும்மா பார்க்கலாம் பாருங்கள். ஆழ்க, வாலிய நமக்கே தெரியும். ய ய க ய இதெல்லாம் வந்தால் வியங்கோள் வினைமுற்றுகள். அலைகடல் வினைத்தொகை, அலைகடல் அலையும் கடல் அலைகின்ற கடல் வினைத்தொகை. கண்ணீர் வெள்ளம், வெள்ளம் மாதிரி கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, உருவகம். பேரன்பு, நெடுங்குன்று இதெல்லாம் பண்பு. பேரன்பு, நெடுங்குன்று பண்புத்தொகை, அதெல்லாமே அதனுடைய பண்பு. அன்பு வந்து பேரன்பாக இருக்குது, குன்று வந்து நெடுங்குன்றாக இருக்குது. ஸோ பண்புத்தொகை. ஒளிதல் தொழிற்பெயர், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். ஒளிதல் தொழிற்பெயர். உழுது உழுது அடுக்கு தொடர். புணர்ச்சி விதி பாருங்கள். நீரோடையை வந்து நீர்க்குட்டல் ஓடைன்னு பிரிக்கலாம். உங்களுக்கு விதியெல்லாம் வேணும்னா நீங்கள் படிச்சுக்கோங்க. சிற்றூரை வந்து சிறு குட்டல் ஊர்னு போட்டக்கூடாது, சிறுமை குட்டல் ஊர் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். சிறுமை குட்டல் ஊர் சிற்றூர். கற்பிளந்து அப்படின்னா கல் குட்டல் பிளந்து. புவி ஆட்சி அப்படின்னா புவி குட்டல் ஆட்சி. ஸோ இதில் எவ்வளோ தான். TET பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து கொஞ்சம் நிறையவே கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம் முழுவதுமாக படிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு போனீங்கன்னாவே தொண்ணூறு வீடியோ இருக்குது பத்தாம் வகுப்பு சம்மந்தமானது. அதை நீங்கள் படிச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி TRB எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எழுதுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் தமிழ் கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால் உங்களுக்கு TRB இனிமேல் எந்த எக்ஸாம் எழுதுறதா இருந்தாலும் சரி உங்களுக்கு தமிழ் கம்பல்சரி. அதனால் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம் படிச்சுக்கோங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.